Bro, one Day Fulla அம்மா ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க ப்ரோ. சாப்பிட்ருவான்.
மக்களே, இட்லியோட ரேட்டிங் சொல்ல போகிறேன். அம்மா ஹோட்டலோட இட்லி வந்து புசு புசுன்னு தான் இருக்குது. சாம்பார் சூப்பர், பரவாயில்ல, ரொம்ப கேவலமாலாம் இல்லை, it's okay, நல்லா தான் இருக்குது. ஒர்த்து தான். மக்களே, மத்தியானத்துக்கு வந்து நம்ம தயிர் சாதம் வாங்கிட்டோம். நான் எப்போ காசு இல்லாத போது இங்கே வந்துடுவோம் கைஸ். வாங்க சாப்பிட்ருவோம், எப்படி இருக்குது சொல்கிறேன். பரவாயில்ல, 5 ரூபாய்க்கு ஒர்த்து தான். இதோட நைட்டு பார்ப்போம் கைஸ்.
மக்களே, நைட்டுக்கு வந்து அம்மா ஹோட்டல்லேருந்து சப்பாத்தி வாங்கிட்டு வந்துட்டேன் காய்ஸ். ஆக்சுவலாக வாசனையே சும்மா பப்பு வாசனை செம்மையாக இருக்குது. நல்லா சப்பாத்தியை ஊற வச்சு ஆனால் சப்பாத்தி எப்போவுமே அம்மா ஹோட்டலில் செம்ம ஒர்த்து காய்ஸ். மக்களே, நான்லாம் ஒரு காலத்தில் 10 சப்பாத்தி சாப்பிடுவேன் தெரியுமா அம்மா ஹோட்டலுக்குள்ள. வீட்டு சப்பாத்தி கூட சத்தியமாக அப்படி சாப்பிட்ருக்க மாட்டேன். மக்களே, சப்பாத்திக்கு வந்து நான் ரேட்டிங் வந்து 10க்கு 10 தருவேன். வேற மாதிரி இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அம்மா ஹோட்டல் சேலஞ்சு முடிச்சாச்சு. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.